ஓம் சக்தி.
உன் விதியை மாற்றுவேன். அது எப்போது? அவனவன் கர்ம சட்டத்தின்படியே அவனது விதியை விட்டு விடுகிறேன். ஆனாலும் எப்போது என்னையே முழுமையாக சரணடைந்து உண்மையான பக்தியை அவன் என்னிடத்திலே செலுத்துகிறானோ அப்போதுதான் அவனது தலையெழுத்தையே விதியையே மாற்றி நான் எழுதுகிறேன். ஆம், அவனின் பூர்வ ஜென்ம பாவ வினைகளின் காரணமாக அவனுக்கு பெரியதாக வரும் துன்பங்களை சற்று குறைத்தும் அதே நேரத்தில் அவனின் கர்ம வினை கணக்கையும் அழிக்கிறேன் மகனே. இன்றைய வேடத்திற்கு பெயர் பங்காரு அடிகளார். ஒரு புறம் என் மகிமையையும் காட்டுகிறேன், அடுத்த கணம் உன்னை என் மாயையால் மறக்க பண்ணுகிறேன். அது புரிகிறதா? என்றைக்கு நீ அடிகளாரை முழுமையாக புரிந்து கொள்கிறாயோ அன்றைக்குத்தான் உன்னுடைய அஞ்ஞானம் விலகும், ஆன்ம ஞானம் பிறக்கும். அதுவரை நீ அலைய வேண்டியதுதான். மனிதனாக பிறந்துவிட்டு சொத்து சேர்ப்பது, பங்களாவில் வாழ்வது, தர்மம் செய்வது, கஷ்டப்படுவது, கடைசியாக ஆதிபராசக்தியிடம் வருவது, வழிபடுவது, அடிகளார் என்ற சித்தரிடம் அருள்வாக்கு கேட்பது, கடைசியில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாமலே போய் சேருவது. இப்படி பூஜ்ஜியமாகவே பிறந்து கடைசியில் பூஜ்ஜியமாகவே போய் சேருகிறீர்கள். அன்னதானம் தான் சித்தர்களுக்கு உவப்பு. அந்த அன்னதானம் தான் இந்த ஆதிபராசக்திக்கு உவப்பு. சித்தர்களின் தலைவியே நான் தான். ஓடுவதும் நானே, உடைவதும் நானே, காடும் நானே, கலர் நிலமும் நானே, பார்க்கும் பொருளும் நானே, பார்க்கப்படும் பொருள்களும் நானே. இங்கே தியானம் செய்துவிட்டு சென்றால் இங்கு வந்து செல்வதற்கான முழு பலன் உண்டு. இந்த மண்ணை மிதித்தாலே அதற்கு ஏற்ற பலன் உண்டு. என்னையும் என் வழிமுறைகளையும் ஆராயாதே, அவை உன் மூளைக்கு எட்டா. நீ 10 தெய்வங்களை வணங்கினாலும் மூல தெய்வம் ஒன்றுதான், அதுதான் ஆதிபராசக்தி அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.